சொல்லுவார்கள். ஒரு காலத்திலே விபச்சாரம் என்பது மிகப்பெரிய குற்றமாக இருந்தது. அது ஒரு நிலைப்பாடாக இருந்தது. விபச்சாரம் செய்து விட்டால் ஊரை விட்டு விதை அவர்களை விலக்கி வைத்து விடுவார்கள். இப்படியெல்லாம் ஒரு காலங்கள் இருந்தது. கள்ள தொடர்புகள் எல்லாம் ஒரு காலத்திலே தவறாக நினைக்கப்பட்டது. இன்றைய காலகட்டத்திலே வைப்பாட்டி வைத்துக் கொள்வது, கள்ள காதல்கள் எல்லாம் ஒரு கௌரவமான ஒரு போஸ்டிங்காக மாறி போய்விட்டது. கண்ணியமானவர்களை தவறாக கருதுவதில்லை. விபச்சாரம் செய்வது ஒரு தவறா? உடலால் உதவி செய்கிறான் அவன், உடலால் மனிதர்கள் உடலின் மூலமாக உதவி செய்கிறான் என்பதாக சொல்லும் அளவிற்கு ஆகிவிட்டது. கேர்ள் ஃப்ரெண்டு என்று சொல்லும் அளவிற்கு பெண் தோழிகள், அதே போன்றுதான் உடலால் அவர்களுக்காக வேண்டி ஹெல்ப் லைன் என்பதாக சொல்லுகிறார்கள். அதே போன்றுதான் திருமணத்திற்கு முன்னால் ஒரு பெண்ணிடத்திலே பழகிக் கொள்வது, பழகியதற்கு பின்னால் வேண்டும் என்றால் திருமணம் முடித்துக் கொள்ளலாம், வேண்டாம் என்றால் விட்டுவிடலாம் என்று மேற்கத்திய கலாச்சாரங்கள் என்று முத்தி போய்விட்டதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் அரங்கேறக்கூடிய நாட்கள் எதுவென்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களை, புத்தாண்டுகளில் தான் அந்த தவறான செய்திகள், தவறான நிகழ்ச்சிகள் நடக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பெண் குழந்தை பெறுவதற்கு கணவன் தேவையில்லை, பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் மட்டும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு கலாச்சாரங்கள் சீர்கழிந்து போய்விட்டதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரக்கூடிய புத்தாண்டு நமக்கு என்ன சொல்லுகிறது என்று சொல்வதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வருடம் நம்மை விட்டு போகிவிட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே கடந்த வருடங்களிலே செய்த பாவங்களை எல்லாம் இந்த வருடத்திலே நாம் மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டுண்டான வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். வாழ்க்கையில் ஒரு வருடம் நம்மை விட்டு போகிவிட்டது. எண்பது வருடம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதிலிருந்து ஒரு வருடம் போகிவிட்டது என்று கவலைப்படக்கூடிய நேரத்திலே சந்தோஷப்பட்டு வெடிகளையும் வெடித்து விசில்களையும் அடித்து கொண்டு கொண்டாடப்படக்கூடிய நாட்கள் இல்லை என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலங்கள் எல்லாம் நம்மிடத்திலிருந்து பிரியக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு நேரங்களையும் அல்லாஹ்விடத்திலே என்ன நாம் பதில் சொல்ல போகிறோம் என்ற நினைவோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார்களின் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருள் பாலிப்பானாக. வாழும் காலங்கள் எல்லாம் காபாவிற்கு சென்று தவாஃபு செய்யக்கூடியவர்களாக, ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களாக, வாழும் காலங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியசாலிகளாக, வாழும் காலங்கள் எல்லாம் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு நடந்து கலிமாவோடு மடியக்கூடிய நல்ல பாக்கியசாலிகளாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு.